சென்னை மக்களுக்கு இனிய காலை வணக்கம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அவரைக்காய் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்று டு நூறு ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஏழு ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். கத்தரிக்காய் இருபது டு ஐம்பது ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய். கேரட் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபாய். காலிஃப்ளவர் பதினஞ்சு டு இருபது ரூபாய்.
அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
சவ் சவ் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து. கொத்தவரை ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு. தேங்காய் ஒன்று இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது. முருங்கைக்காய் ஒரு கிலோ நூறு டு நூற்றி ஐம்பது. பூண்டு ஒரு கிலோ இரநூறு டு முந்நூற்றி முப்பத்தி எட்டு. பச்சை பட்டாணி நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி மூணு ரூபாய். இஞ்சி ஒரு கிலோ ஐம்பது டு நூற்றி நாற்பது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தி ஐந்து. வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது டு ஐம்பது ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ ஐம்பது டு எழுபது ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ நாற்பது டு எண்பது ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். வெங்காயம் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். சாம்பார் வெங்காயம் முப்பது டு எண்பது ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தி மூணு. உருளைக்கிழங்கு இருபது டு முப்பத்தி ஐந்து. முள்ளங்கி ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து. சேனக்கிழங்கு ஒரு கிலோ இருபது டு நாற்பது. செப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி நாலு ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். தக்காளி ஒரு கிலோ இருபத்தி நாலு டு இருபத்தி எட்டு ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஆறு டு இருபத்தி ஒம்பது. வாழைப்பூ ஒன்று இருபத்தி மூணு டு இருபத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு ரூபாய்.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க.